என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம KANNIKA_TEX KVP. இன்றைக்கான வீடியோவில் சூப்பரான சரவெடியான கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பிப்ரவரி மாதம் ஃபுல்லுமே சூப்பர் சூப்பர் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம் நம்ம சகோதரிகளுக்காக. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து சூப்பர் சூப்பரான ஆஃபராக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். இன்றைக்கான கலெக்ஷனில் டாப்புங்க, யாருமே கொடுக்க முடியாத ரேஞ்சில் டாப் கலெக்ஷனில் பட்டையை கிளப்ப போகிறோம் நம்ம சகோதரிகளுக்காக. ரேட்டு பட்டாசாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில offer பட்டையை கிளப்புற மாதிரி வரப்போகுது. நம்ம கோவில்பட்டியில் இந்த ரேஞ்சில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. அடித்து சொல்லலாம்னே சொல்லலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி காமிக்க போகிறோம். வெறும் 97 ரூபாய்க்கு டாப் கலெக்ஷன் பாருங்க. உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணியே எப்போவுமே வச்சுருப்போம். வந்தால் இல்லைன்னு சொல்கிற வாய்ப்பே கிடையாதுங்க. எப்போவுமே டிஸ்பிளேலே இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற 3 ரூபா பாருங்கள், வெறும் 97 ரூபா கொடுக்க போகிறாங்க. வேறு லெவல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். 97 ரூபாவில் பாருங்கள், பிரிண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஸ்பிளேல இருக்கும். நீங்களே எடுத்து வச்சு பார்த்தே வாங்கிட்டு போய்க்கலாங்க. சூப்பர் குவாலிட்டியில் வெறும் 97 ரூபாய்க்குங்க டாப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக அந்த offer இருக்கும், பட்டையை கிளப்புற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷனுக்கு வந்து போர்டே வச்சுருப்போம். 97 ரூபா கலெக்ஷன் இந்த 3 ரூபா போக இந்த 4 ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 150 ரூபா மட்டும்தான். 150 ரூபாவில் உங்களுக்கு காட்டனு ரயானு மிக்சிங்லேயே வந்துருங்க. பாப்கார்ன்லேயும் இருக்கும். வெறும் 150 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதில் சைஸ் வந்து பார்த்துக்கோங்க, 97 ரூபாய்க்கு எக்ஸல் சைஸ் வந்துடும். XXL உங்களுக்கு 150 ரூபாவில் வந்துடும். வேறு லெவலில் இருக்குங்க. ரஃப் யூஸுக்கு, உங்களுக்கு நார்மலாக யூஸுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஒரு ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணிக்கோங்க, பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். துணி வந்து குறைய சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு ஸ்டிச்சிங் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த ரேட்டில் வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், வெறும் 179 ரூபாய்க்கு. 179 ரூபாய்க்கு உங்களுக்கு அம்பர்லா வந்துருங்க. ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைல் பண்ணுறோன்னு சொன்னால் பத்தாது, கொடுக்கணும்ல. அப்படி நம்ம சகோதரிகளுக்காக கொடுக்குறது தான் நம்ம KANNIKA_TEX. மறந்துடாதீங்க, KANNIKA_TEX_KVP. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வெறும் 180க்கு பாருங்கள், சூப்பரான அம்பர்லா கலெக்ஷன். அம்பர்லாவில் பிரிண்ட்டு, பிளெயினு என்னென்ன மாடல் வேணும் உங்களுக்கு எல்லா மாடலையுமே அவைலபிள் ஆயிரும். அதுக்கு அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. வெறும் 250 ரூபா. போர்டோடய போட்டிருப்போம். நீங்கள் பாட்டு கடகடன்னு வரலாம் நம்ம கடைக்கு வந்து என்ன ரேட்டில் போட்டிருக்கோன்றதை பார்த்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம்.
எங்களை வந்து நீங்கள் இது இந்த ரேட்டில் இருக்கா அந்த ரேட்டில் இருக்கான்னு கேட்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. குறைஞ்ச ரேட்டில் தரமான குவாலிட்டியில் நம்ம கன்னியா டெக்ஸில் நம்ம சகோதரிகளுக்காக கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக தான் அந்த கலெக்ஷன்லாம் ஒரு ரிவ்யூ காட்டுறோம். வீடியோவில் காமிக்கல சரியா, அதனால தான் இதை ஃபுல்லாக கவர் பண்ண மெயின் பண்ணுறோம். இந்த ரேஞ்சில் நம்ம ஊரில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கோங்க. 280 ரூபா கலெக்ஷனை பாருங்கள். 250 300 மிக்சிங்கில் கிடக்கும். 250 ரூபா 300 ரூபாவில் உண்மைக்குமே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. பாப்கார்ன் வேணுமா பாப்கார்ன் இருக்குது, ரயான் வேணுமா ரயான் இருக்குது, காட்டன் வேணுமா காட்டன் இருக்குது, பிளெயினாக பிரிண்டாக எல்லாமே மிக்சிங்கில் கிடக்கும். இதில் ஒவ்வொரு சாம்பிள் போட்டிருப்போம். இதில் வேறு கலர் வெரைட்டி வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம ஸ்டாக்கும் வச்சுருக்கோம். அந்த ஸ்டாக்கை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன குவாலிட்டி என்ன ரேட்டில் வேணுங்க உங்களுக்கு நம்ம கன்னியா டெக்ஸில் தர்றோம். கலெக்ஷன் எல்லாத்தையும் பாருங்கள். ஒரு டைம் கன்னியா டெக்ஸுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். டாப் எல்லாமே குறைஞ்ச ரேட்டில் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவு? வெறும் 97 ரூபா. 97 ரூபாலேருந்து 600 ரூபா மட்டும்தாங்க நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சு. 600 ரூபாவில் நீங்கள் 1200 ரூபா 2000 ரூபாவுக்கு வாங்குற பொருளை நம்ம 600 ரூபா கொடுத்துருவோங்க. offer எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம். offer எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்க்கலனாலும் பாருங்கள். சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. பாய். இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காமல். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதை மாதிரி சூப்பர் சூப்பர் ஆஃபரோட அடுத்து ஒரு ஆஃபரோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.